அப்படின்னு நினைச்சேன். டிராபிக் வெறிச்சோடி கிடக்குது அப்படின்னு. அப்புறம் தான் கழுகு மரம் ஏறுற ஊர் எந்த ஊருக்கா அப்படின்னு குளத்தை தாண்டி போங்க.
Varshini
எங்க இந்திராணியை காணா, ஜோடி மாறி போய் நிக்குது.
வருவாங்க இனிமேல் தான்.
குலவை போடுங்கம்மா, பெண்கள்லாம் குலவை போடலாம். நீங்க போடுற குலவையில தான் மரம் நிமிர்றதுல இருக்கு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா,
நாங்கள் வந்து இப்போ திருவிழாவுக்கு போக போகிறோம். எங்கே அப்படின்னா பீத்தாவோட அவங்க அக்காவோட மாமா ஊருக்கு திருவிழாவுக்கு போக போகிறோம்.
அவங்க ஒரு கரெக்டு தான் திருவிழாக்கு போகிறோம்.
இப்போ என்ன நீங்கள் விளாக் பார்க்க போகிறீங்க? திருவிழா விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் அங்கே போய் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. அங்கே தான் அந்த ஊரில் வந்து என்ன ஊர், தேத்தாம்பட்டியா?
தேத்தாம்பட்டி, வத்தலம்பட்டி பக்கத்தில், எங்கள் ஊருக்கு போகிற வழியில் வத்தலம்பட்டி பக்கத்தில் தேத்தாம்பட்டின்னு இருக்குது.
ஆமாம்,
அங்கே போயிட்டு திருவிழா காலையில் வர சொன்னாங்க. இவர் வந்து வாடகைக்கு போயிட்டு
காலையில் போக முடியல. காலையில் நான் வாடகைக்கு போயிட்டேன். மீனா வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டு காய போட்டாங்க. இப்போ தான் மணி 1:30 ஆயிடுச்சு.
அதனால் போக முடியல. மணி வந்து 1:30 ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம். என்ன மீனா மேக்கப் ஹெவியா அப்படின்னு கேட்பீங்க. ஹெவியெல்லாம் கிடையாது. ஏன்னா சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கேன், வேர்த்து ஊற்றுது. சன்ஸ்க்ரீன் போட்டு லிப்ஸ்டிக் நான் வந்து போட்டிருக்கேன். லிப்ஸ்டிக் வந்து என்னோடது, நான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். இந்த ஷேட் தீர்ந்து போனனால மற்றதெல்லாம் போட்டேன், அது நல்லாவே இல்லை, ரொம்ப மேக்கப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் எதுவுமே போடல. சன்ஸ்க்ரீன் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு பொட்டு வச்சு சந்தனம் வந்து போட்டிருக்கேன். ஏஜி
நல்லா இருக்கிறேன். இங்க ஒரு பொம்மை.
நான் நல்லா இருக்கிறேன். எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கழுகு மரம் ஏறுறது, அதாவது முத்தாலம்மன் கோயில்னால் கழுகு மரம் வந்து ஏறுவாங்க. இது வந்து வருஷம் வருஷம்லாம் வைக்க மாட்டாங்க, எப்போயாச்சும் ஒருக்கா, ஒரு 10 வருஷத்துக்கு ஒருக்கா, 15 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி தான் வைப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க ஊரில் திருவிழா, அந்த திருவிழாவை நம்ம வந்து அட்டன் பண்ண போகிறோம். ரெண்டாவது இந்த கழுகு மரம் பக்கத்தில் ரொம்ப புண்ணியம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் எங்களோட சேர்ந்து நீங்களும் அந்த இதை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போயிடலாம்.
உனக்குங்க
அப்பாவுக்கு
அப்பாவுக்குலாம் வேணாம்.
அந்த ஐஸ் அப்பாடா விடு.
இது வச்சுக்கோ.
மொத மொத வீட்டுக்கு போறோம் இல்லையா, அதனால ஸ்வீட்டு காரம் வாங்கிட்டு போலாம்னு சொல்லிட்டு பேக்கரி வந்திருக்கோம்.
தாத்தா வீட்டுக்கு போற அப்பா தெரியுது.
இந்தா.
நம்ம வந்து என்ன தேவை போறோம்னா இது எங்க வச்சுக்கானு
இவன் என்ன சொன்னான் தெரியுமா? இப்ப நம்ம வந்து என்ன சாப்பிட போறோம்னா அப்படின்னா, சரிந்தா.
என்ன சாப்பிட போகிறீங்க?
நம்ம வந்து குச்சை சாப்பிட போறோம்.
ரெடி ஆயிடுச்சு.
பிச்சுட்டா
இது வந்து எங்க ஊருக்கு போற வழி. இந்த வழியில தான் திருவிழாக்கு போற வழி. தேத்தாம்பட்டி ஊருக்கு பக்கத்துல நம்ம வந்து வந்துட்டோம். நான் மில்லுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது இந்த சைடு வந்தது. அந்த ஊர்ல ஒரு அக்காவை ஏத்த வரும், அப்ப வந்தது. அதுக்கடுத்து இப்பதான் வரேன் இந்த ஊருக்கு. தண்ணி டேங்க் தான் எங்கேயா நிக்கிறாள கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஆமா ஆமா. என்ன colour dress? Light green. Okay.
எல்லாரும் கோவிலுக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறோம். தப்புக்கு.
நான் விஎஸ் கோட்டை தான் அப்படின்னு நினைச்சேன். டிராபிக் வெறிச்சோடி கிடக்குது அப்படின்னு. அப்புறம் தான் கழுகு மரம் ஏறுற ஊர் எந்த ஊருக்கா அப்படின்னு, குளத்தை தாண்டி போங்க அப்படின்னு.
வர்ஷினி வர்ஷினி எல்லாம்
ஐயா உங்க அத்தை கூட சேர்ந்தானே கெட்டு குட்டி சோறா.
அவன் எலிஃபேண்ட் வீடியோ, எலிஃபோன் வீடியோன்னு கேட்டியான்.
யானை
யானை தான்டா வச்சேன்.
யானை போட்டுது.
உங்க அத்தை என்னடா பைய போட்டாவே வச்சிருக்காங்க. ஏன்றா இது?
நான் அங்கே ஓடு வரும்.
பருப்பு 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 முந்திரி பருப்புடா. இந்தா கறி கறி. அத்தை யானை போட்டு விடுவாவா? அந்த சிலை எடுத்து வந்திருந்தா கூட டவுன்லோட்.
இதுல டவரே இல்லை பாருங்க.
ஆமா கறி வேணாமா, சாப்பாடு.
மோகனா நான் ஒரு வார்த்தை சொல்லக்கூட இல்லை.
கேஷுவலாக பேசுவாங்க, வெயிட் பண்ணுங்க.
இதெல்லாம் இத்தனை நாளும் என் கூட நீ குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிற வெக்கம் இல்லாம பின்னாடி நீங்க தான் இருக்கீங்களா?
அப்படியே இங்கே போட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தீங்க, அங்கே போய் எடுக்க முடியாது. யார் யார் போட்டோ எடுக்கணும் 100 ரூபா கொடுத்துருங்க. 50,000 ரூபா கொடுத்து புக் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன் ஈவெண்ட்டுக்கு.
ஆமாம்,
50,000 ரூபாயா? ஆமா, 50,000 ரூபாய் இவங்க ஈவெண்ட்டுக்கு.
இன்னும் பேமெண்ட்டு ஜிபே ஆகலாமா? சீக்கிரம் பண்ணி விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உங்க மையன் என்னோட ட்ரெஸ்ல ஒண்ணு ஒண்ணா பிச்சை எடுத்துக்கிட்டே வரியா.
அதனால் ஒவ்வொன்றுக்கும் 10,000 ரூபா கம்மியாகுமா?
பிச்சை உங்க அத்தை அந்த ட்ரெஸ்ஸை வாடகை கேட்டேன்டா, போட்டோ ஷூட்டுக்கு தர மாட்டேன்ட்டால. நீ பிச்சை எடுத்துடுறேன் எல்லாத்தையும். நான் யாருக்கும் தரமாட்டேன் எப்பெல்லாம்.
ஆமா, என் சீப்பே தர மாட்டேன்.
இப்ப நம்ம வந்து கழுகு மரம் பாக்குறதுக்காக கோயிலுக்கு வந்து வந்திருக்கோம். எங்க இந்திராணிய காணா, ஜோடி மாறி போய் நிக்குது.
வருவாங்க இனிமேல் தான்.
அங்க வாட்ச் வந்து தம்பிக்கு வந்து 40 ரூபா தானா, ஆனா அவனே வேணான்ட்டான்.
மரம் ஏற போறாங்க, யாரும் கயிறு கிட்ட நிக்க வேணாம். தள்ளி நில்லுங்க இளைஞர்கள்லாம், அவங்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் தள்ளி நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அதெல்லாம் பழனி போயிட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டோம்.
சாமான கோழியில வாங்கினேன்.
எல்லாமே நீ வாங்கியிருக்க, அப்புறம் என்ன வேணும் உனக்கு? செயின் வைக்கிறியா?
இவனை ஒரு ஆள் தூக்கி இவ்வளவு பக்குவமா உட்கார வச்சு இடுப்புல என்ன பொறுமையா கேட்டா அவன் எல்லாம் கேட்பேன்.
மரம் ஏறுற இடத்துல யாரும் நிற்காதீங்க. குலவை போடும் பெண்கள் குலவை போடலாம். தப்பு தரவு எங்க இருந்தாலும் கோவிலுக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். அண்ணா, இதுக்கு முன்னாடி யாரு மரம் ஏறுற இடத்துல கயிறு இருப்பாங்க.
அண்ணே, தள்ளிக்கங்க, தள்ளிக்கங்க, மரம் வருது, தள்ளிக்கங்க, தள்ளிக்கங்க, மரம் வருது. அப்பவே சொன்னேன், தள்ளிக்கங்க, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிறாதீங்க, தள்ளிக்கங்க. போதும்ண்ணே, போதும்ண்ணே. போடாதீங்க. குலவை போடுங்கம்மா, பெண்கள்லாம் குலவை போடலாம். நீங்க போடுற குலவையில தான் மரம் நிமிர்றதுல இருக்கு. விசில் அடிக்கும் இளைஞர்கள் விசில் அடிக்கலாம். வானவெடி வேடிக்கை நபர்கள் வானவெடி விடலாம். அண்ணே, கொஞ்சம் முன்னாடி நிக்கிறவங்க தள்ளி நில்லுங்கண்ணே. மரத்துக்கு நேராவே நிக்கிறீங்க, தயவு செய்து தள்ளி நில்லுங்க. தயவு செய்து தள்ளி நில்லுங்க, மரம் வந்துகிட்டு இருக்கு, தயவு செய்து தள்ளி நில்லுங்க. மேற்க இருக்க கையில இழுங்க, வடக்க இருக்கிற கயிறு லேசா இழுங்க. மேற்க இருக்க கயிறு இழுங்க. குலவை விடுங்கம்மா, விசில் அடிங்கம்மா. வானவெடி விடும் பக்தர்கள் எங்க இருக்கிறீங்க? அங்கிருந்து பின்னாடி தான் வெடி.
கிழக்கு இருக்க கையில லேசா இழுத்து பிடிங்க. கிழக்கு இருக்க கயிறு இழுங்க. அண்ணே, கிரேனு கிட்ட இருக்கிற கயிறு லூஸ் விடுனே, கிழக்கு லேசா வரட்டும்.
ஹலோ எப்பா, எங்களுடைய சாமி அனைவரும் அப்படியே அப்படியே உட்காருங்க சாமிங்களா. கிரீதா துபாவரி கலியுகம் நாகூரத்துக்கும் நாராயணசாமிக்கு பெரிய விநாயகர் சுவாமி சாமி மொய்யூத்தி விநாயகரே மொத்ததாரம் கணபதியே காட்சி விளைத்தான் செப்பட்ட வீரர்கள் சூரியங்கள் அங்காளர்கள் அலுவலர்கள் சந்தரர்கள் சதாசவிடர்கள் ஆழம் சிறந்த பெண்ணோடும் கோலம் சிறந்த பொன்னோடும் குலையும் காப்பர்ல பாதாளகிரி லோகத்தில பரமசிவன் பிறக்கையில வேதாளகிரி மீது ஏறி வந்த வீரவாகு சாமி உங்களுடைய பக்தி பெருகும் பரிபால ஒன்றும் எங்கள் முத்தாரம்மனுடைய திருவருள் பெற்று செல்வீர் என்றால் உங்களுடைய கல்வி செல்வம் கையால் நோகாம எந்த நோய் நொடி வந்தாலும் அம்மன் அருள் அம்மன் அருள் கிடைக்கும் என்று இங்க தேத்தாம்பட்டி உடைய வீரவாகு சாமி மூர்த்தி அத்தனை பேரும் அம்மனுடைய அடிபணிந்து அம்மனை வேண்டிக்கிட்டு நாங்க வரம் கொடுக்கிறோம், வரம் கொடுக்கிறோம், வரம் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம். அப்படி அப்படியே உட்கார்ந்து சாமி காதால கேளுங்க. ஐயா திருவிழாமே, ஐயோ திருவிழாமே, ஐயோ திருவிழமே அகாத பிரமதேவா. ஐயோ ஐயோ திருவிழமே அகாத பிரமதேவா. ஐயா முந்தி பிறந்தவனா முதல் நாளும் தம்புகாண்டா. ஐயா சங்கத்தை அடைய ஐயா எங்களுடைய குணச்சரண ஐயா. ஐயா என்று சொல்லி எங்க குடியான தைதகப்ப அத்தனையும் கூப்பிட்டு மல்லோ. ஐயா குணச்சான அழைத்து நாங்க இன்னைக்கு நிகழ்படுகாலம் கங்க போறோம். உங்க பட்டி பெருகணும் பல்பான பொங்கணும். ஐயா சென்ற இடம் செல்வாக்க. ஐயா மூல தரப்புகளே. ஐயா வணக்கம்.
கிரேனுக்கு வழி விடுங்க. கிரேன் போகட்டும், வழி விடுங்க.
ஐயா வளமறிய சீம வெட்டு. ஐயா வடக்கு வடதேசம் வளம்பரிய சீம வெட்டு.
கிரேன் போறதுக்கு வழி விடுங்க.
ஐயா தென் தேசம் பார்ப்பதற்கு தென்மொழியா இங்கு வந்தா உன்னை ஓரால் அடித்தாரா உற்றாக வைதாரா.
கழுகு மரம் வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நம்ம எங்க?
சக்திவேல் பிச்சி அவர்கள் மரம் ஏறி கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக நன்கொடை கொடுக்கும் நபர்கள் மைக்செட் போடும் இடத்திற்கு கொடுக்கும்படி விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். We Mettupatti Karisi Appa. We Mettupatti, we Mettupatti MRS Senthil அவர்கள் 2000.
அந்த மரத்துல ஒரு ஆள் உட்காந்துருக்காரு பாத்தீங்களா?
தேத்தாம்பட்டி கரிசி விழா 5000 500. மீண்டும் ஒரு முறை மரம் ஏறும் நபர்களுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். We Kamachipuram MRT sons அவர்கள் 500. வீட்டுப்பட்டி எம் மாரிமுத்து நடத்துனர் அவர்கள் 100. சுரேஷ் மொபைல் சர்வீஸ் ஜீவா அவர்கள் 500. புது ஆலுவெட்டி சுரேஷ் மொபைல் சர்வீஸ் அவர்கள் 500. சுரேஷ் அவர்கள் ஜெகபாண்டி அவர்கள் 501. கம்பளியாம்பட்டி SNA traders அவர்கள் ஜெகபாண்டி அவர்கள் 501. தேத்தாம்பட்டி அழகேஸ்வரன் அவர்கள் 500. ஜீப்பு.
எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு கழுகு மரம்லாம் பார்த்துட்டு தம்பி வந்து விளையாட்டு சாமான் கேட்டான்னு சொல்லிட்டு வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல வாங்கி கொடுத்து கூட்டு வந்து குத்து வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கான், விளாண்டுட்டு இருக்கான். கேட்க போடுறாள். என்ன நம்மளுக்கு செட் ஆகாதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, செட் ஆகாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு.
அமைதியாயிரும்.
பாய் அக்கா, போயிட்டுறோம்.
போயிட்டு வாங்க.
நான் போயிடுறோம், நீங்களும் எங்க கூட தான் வர போறீங்க. பிரீதா போயிட்டு வரோம்.
ஏய் எப்படி சொல்லிடு.
ஆமா,
தம்பி எடுத்துரு.
ஐயப்பா திரும்ப சொல்லு.
bye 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 bye.
ஏ உங்களுக்கு தான் பாய் சொல்றாங்க.
இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் வந்து வந்துட்டோம். பிரீதாவை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பிட வேண்டியதுதான். மூஞ்சியே தெரியல.